ஓம் வஜ்ரநாகாய வித்மகே தீஷ்ணதம்சாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாது. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள், சுவாதி நட்சத்திர நாள், பானு சப்தமி நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் வேலூர் மாவட்டம் சிங்ககிரி கோவில் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்று அதிகாலை ஐந்து மணி பதிமூன்று நிமிஷம் வரை சஷ்டி திதி உள்ளது. அதன் பின்னர் சப்தமி திதி உள்ளது. இன்று அதிகாலை நாலு மணி ஐம்பத்தி மூன்று நிமிஷம் வரை சித்திரை நட்சத்திரம், அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை நாலு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வரை மரண யோகமும், காலை ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரை அமிர்த யோகமும், அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும், மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். நல்ல விஷயங்கள்லாம் பிளான் பண்ணி நல்லபடியாக பண்ணுவீங்க. உங்களுக்கு தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். வேலையில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. உறவுகள் விஷயத்திலும் கவனம் தேவை. சிலருக்கு புது நட்புகள், புது உறவுகள் வந்து சேரும். மாணவர்கள் உற்சாகமாக இருப்பீங்க. ஜாபை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா sales, marketing, business development, digital marketing சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. தாமரை பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிங்க், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. ரிஷபராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களுக்காக, நல்ல விஷயங்களுக்காக விட்டு கொடுத்து போகிறது தப்பு கிடையாது. அதுக்காக எல்லா விஷயத்தையும் கிடையாது. குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தாய் தந்தையர் உடன் மோதல் வேண்டாம். சிலருக்கு செல்வாக்கு, புகழ், பெருமை வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான நாள். புது பொறுப்புகள், புது பதவிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அரசு ஊழியர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல நியூஸ் வந்து சேரும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சில பேருக்கு எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிராதேவி வழிபாடு. சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மிதுன ராசி என்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாமல் ரொம்ப மனசை அலட்டிக்க கூடாது. எது நடக்குமோ அது நல்லபடியாக நடக்கும்னு போயிட்டே இருக்கணும். அப்போ நம்ம ஹெல்த்து தான் ஸ்பாயில் ஆகும். வேலையில் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. சில நெருக்கடிகள் இருக்கும், சமாளிச்சிருவீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் பார்ட்னருடன் இந்த பிரச்சனைகள் குறையும். டீச்சிங் சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் குறிப்பாக ஸ்டீல், அயன், இரும்பு, ஃபேப்ரிகேஷன் ஐட்டம்ஸ், அப்புறம் ஹெல்த் கேர் செக்டர் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ், லேபரேட்டரி வச்சிருக்கிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் ஏற்றம் இறக்கம் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலான முருகன் நினைங்க. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடக ராசி என்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். குடும்ப உறவுகளுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி காதல் சில பேருக்கு கசக்கும். ரிலேஷன்ஷிப் விஷயத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் இருக்கும், பேசி தீர்த்துக்குங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினச்சிங்க, அவங்களுக்காக நம்ம இது பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre, restaurant, bar, spa நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டில் வேறு கம்பெனிக்கு மாறணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு, துன்பத்தை நீக்கும் வழிபாடு. நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சிம்ம ராசி என்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும் வாழ்க்கையில். டெய்லி இல்லைன்னா கூட வீக்லி, மந்த்லி ப்ரோக்ரஸ் இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். கடல் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, அக்வாரியம் வச்சுருக்கிறவங்க, பிளாஸ்டிக் சம்மந்தமான பிஸ்னஸ், ஃபர்னிச்சர், வுட், மரம் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கும் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலமாக இருக்கும். வேலை தேடுபவருக்கு நல்ல செய்திகள் உண்டு. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனுக்கு சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கன்னிராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க. தந்தை தாயின் ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டு. கடன் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், ஆனால் ஏதாவது ஒரு ஹெல்ப் கிடைக்கும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. மண்டி கமிஷன் ஏஜென்ட் நடத்துகிறவங்க, பூ பழம் காய்கறி வியாபாரம், நடைபாதை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு லாபம் உண்டு. புரோக்கராக ஏஜென்ட்டாக இருப்பவர்கள், இமீ மீடியேட்டராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சமூகத்திலே நல்ல பேருடைய நட்பால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இரவு நேர பிரயாணம் பயணத்தை முடிந்தால் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. சர்க்கரை கிழங்கு நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். காரிய வெற்றி உண்டு. இழுபறியாக அந்த சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி வீட்டில் இருப்பவர்களுடைய சில விருப்பங்கள், சில ஆசைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜவுளி கடை, துணி கடை வச்சுருக்கிறவங்க, பிராண்டட் க்ளோத்திங் ஷோரூம் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்கள், டெய்லரிங் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. விருச்சிக ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல தீர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கும். இந்த காலேஜில் படிக்கணும், இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கணும், இந்த ட்ரீம் யூனிவர்சிட்டியில் படிக்கணும், இந்த கோர்ஸ் படிக்கணும்னு சில பேர் எய்மே வச்சுருப்பீங்க. அது சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு தசா தசா புத்தி அந்தரம் நல்லா இருந்ததுன்னா கடன் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு அருமையான நாள்.
வெளிநாட்டில் ரொம்ப வருஷமாக இருந்துட்டோம், ஊரில் வந்து செட்டில் ஆகணும்னு முயற்சி செய்பவர்களுக்கும் அருமையான நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் H R administration, office assistant, clerical சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்க, ரிசப்ஷனிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவுக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபாடு விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நாள். காரிய வெற்றி உண்டு. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். சில பேருக்கு நல்ல வரன் அமையும். ஈவன் ரீமேரேஜ், செகண்ட் ஒரு தேர்ட் மேரேஜ் கூட சில பேருக்கு நல்லபடியாக அமையும். ஃபர்ஸ்ட் வாழ்க்கை தான் நமக்கு சரியாக அமையலை, அடுத்ததாக நல்லா நடக்கும்னு நினச்சிருப்பீங்க, அது மாதிரி அமையும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல நியூஸ் உண்டு. சில பேருக்கு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கும் அனுகூலமான நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் நடத்துகிறவங்க, மினி மார்ட் வைத்திருப்பவர்கள், ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வச்சுருக்கிறவங்க, ஃபுட்வேர், லெதர் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. ஓம் நமோ நாராயணாய நமஹ, ஓம் குருவாயூரப்பா அப்படின்னு நினச்சிங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மகர ராசி அன்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். தேவையில்லாத ஏதாவது செலவு வந்து சேரும். யாராவது கெஸ்ட் வருவாங்க, இல்லை ஏதாவது சுப விசேஷங்களுக்கு போகிற மாதிரி இருக்கும். வாகனங்களால் சில பேருக்கு ஏதாவது செலவு வந்து சேரும். ஜாபை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா குறிப்பாக பிபிஓ, கால் சென்டர், டெலிகாம் செக்டரில் வேலை செய்கிறவங்க, கேபிஓ சம்மந்தமான பிஸ்னஸ் வேலையில் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா டூல்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், industrial products, safety items, carpet சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஃபுட் ப்ராடக்ட்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். தந்தை தாயினுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. வாழ்க்கை துணையுடன் சில மோதல்கள், பிரச்சனைகள் வரும். விட்டு கொடுத்து போங்க. ஈகோ பார்க்காதீங்க. மாணவர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் நமச்சிவாய அப்படின்னு சிவனுடைய மந்திரத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
கும்பராசி அன்பர்களே, பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. வீண் அலைச்சல், டென்ஷன் வேண்டாம். ஐடி ஊழியர்களுக்கு சில நெருக்கடி இருக்கும், சமாளிச்சிருவீங்க. மாணவர்கள் கோ அதாவது நல்ல ஒரு ஸ்கில்ஸ் கற்றுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்கிறது, இல்லை ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், physiotherapist, psychologist, nutritionist, dietitian, yoga ட்ரெயினராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே புது நட்புகள் உருவா உருவாகும். ஆண்களை பொறுத்தவரையில் இருக்கிற நட்பை காப்பாற்றுறதுக்கு போராடுவீங்க. காதல் சில பேருக்கு கசக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் சரவண பவ அப்படின்னு முருகனுடைய மந்திரத்தை சொல்லுவாங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மீனராசி என்பர்களே, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. சகோதரர்களுடன் பிரச்சனை வேண்டாம். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனம் தேவை. கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களை நம்பி நாலு பேர் இருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா டெய்ரி ப்ராடக்ட்ஸ், பால் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்கிறவங்க, ஸ்வீட்ஸ் கடை, பேக்கரி நடத்துகிறவங்க, டீ கடை, காஃபி ஷாப், ஜூஸ் ஷாப் வச்சுருப்பவர்கள், ஸ்நாக்ஸ் கடை வச்சுருக்கிறவங்க, டிஃபன் சென்டர், மெஸ் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. மீடியா நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லலிதாம்பிகை வழிபாடு. நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. நன்றி, வணக்கம்.